வணக்கம் நேயர்களே, மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த முக்கிய தலைவர்களுள் ஒருவர் டாக்டர் Tamilisai Soundararajan அவர்கள். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளை நம்ம எடுத்துப்போமே, ரெண்டாயிரத்துக்கு பிறகு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தகுந்த அளவில் இருக்கா? நான் கன்வெர்டட் டு சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள்ங்கிற வகையில் மக்கள் பிரதிநிதிகளாக கேட்குறேன். அது ஏன் வந்து ஒரு ஒரு உயர்ந்த நிலையை பாஜகவால் அடைய முடியல?
இல்லை, அதற்கு இல்லை உயர்ந்த நிலைன்னு இல்லை, அதில் தான் நாங்கள் இப்போ சவால்களை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
எந்த விதத்திலும் நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல, எல்லா திறமையான தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதனால தான் சொல்கிறேன், வளர்ச்சி என்று இருப்பதை மதம் சார்ந்த கட்சி என்று ஒன்றை மட்டுமே இவர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
உதாரணத்திற்கு பிரதமரின் எவ்வளவோ நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த நல்ல திட்டங்கள் தமிழகத்தில் வேண்டுமென்றே மறைக்கப்படுகிறது.
ம் ம்
இப்போ ஆயுஷ்மான் பாரத் அப்படின்றது நம்ம ம மத்திய அரசின் திட்டம், மாநில அரசும் சேர்ந்து செயலாற்றுகிறது. ஆனால் எங்கேயுமே இல்லை பிரதமரோட பேர் வராது.
ஓகே.
போக ஆக இவர்கள் வந்து மதம் சார்ந்த கட்சி, மனிதம் மதம் சார்ந்த கட்சி என்று பிரகடனப்படுத்தி கொண்டிருப்பதால் நாங்கள் இல்லை, இது மனிதம் சார்ந்த கட்சி.
ம்
ஏன் நாம் இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இப்படி பேசுகிறோம் என்றால், இப்படி பேசி பேசி கலாச்சாரத்தை இவர்கள் அழித்து விடுகிறார்கள் என்பதை இன்னும் அதிகமாக வீரியத்தோடு வேகத்தோடு சொல்ல ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு கால சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
ம் ம்
அதற்காகத்தான் நாங்கள் இதை முன்னெடுக்கிறோம்.
சரி, இப்போ இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் உங்க கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிட்டீங்களோ? ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள், பிரமுகர்கள் ஐந்து பேர் அங்கே இருந்திருக்கிறாங்க. அங்கே வந்து பெரியார், அண்ணா குறித்த விமர்சிக்கக்கூடிய வகையிலான காணொளி இருக்கு. அப்போ கூட்டணி கட்சிகளை தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்கு பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு வரக்கூடிய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தர்ம சங்கடத்துக்குள்ளாகி இருக்கிறது என்று சொன்னதை விட தர்மம் காக்கப்படாமல் சில சூழ்நிலைகள் தமிழகத்தில் இருந்தது.
ம்
அதை அவர்கள் காணொலியாக வெளிப்பட்டார்கள். அது அரசியல் மாநாடு கிடையாது.
ம்
அழைப்பாளர்களாக, சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்கள் வந்திருந்தாங்க, நாங்களும் வந்திருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் எங்களை சார்ந்தவர்கள் என்பதனால் நாங்கள் பெரிய தலைவர்கள் எல்லாருமே, ஒன்று ரெண்டு தலைவர்களை தவிர எல்லாருமே நாங்கள்
ம் இல்லை, உங்களுக்கு திராவிடத்தின் மீது மாற்று கருத்து முரண்பாடு இருக்கு. பட் அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லும்போது இப்போ திமுக என்ன சொல்றாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிவிட்டதா, பாஜகவின் அடிமையாக அதிமுக மாறிவிட்டது அப்படிங்கிற விமர்சனம் அதிகமா வர தொடங்கி இருக்கு.
இல்லை. அது இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பதற்றத்தின் வெளிப்பாடுங்க.
ம்
சில யதார்த்தமான உண்மைகளை தான் அவங்க காணொலியாக காண்பித்தார்கள். அரசியல் காணொலி கிடையாது அது.
பெரியார் அண்ணாவும் அரசியல் தானே.
அரசியல் இல்லை, ஒரு மாதிரி சொல்கிறேன், அதாவது அரசியல் மாநாடு கிடையாது. அரசியல் அதாவது கொள்கை ரீதியாக இப்போ பெரியார் வந்து சில கருத்துக்களை மாற்று கருத்தை சொன்னார் சொல்லியிருக்கார். அதாவது நான் என்ன கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன், எல்லா கோயில்களுக்கு முன்னால் போய் கடவுளை நம்புகிறவன் முட்டாள் நீங்கள் எழுத முடியுமா? எழுத முடியாது. ஆக பெரியார் தொடர்ந்து நிந்தித்து கொண்டிருந்தார். அண்ணாவை அங்கே ஏன் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்றால், அண்ணாவும் சில மதம் சார்ந்த கருத்துக்களை கொண்டிருந்தாருன்னு அவங்க அந்த நிலையை கொள்கையை வைத்து மட்டுமே அவங்க அங்கே சொன்னாங்களே தவிர யாருமே மரியாதைக்குரிய அண்ணா அவர்களை யாருமே அங்கே நிந்தனை செய்யலை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் இப்படி கேள்வி கேட்கிறவர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு திமுக நேற்றுல இருந்து தேடி கொண்டிருந்தார்கள்.
ம்.
கூட்டம் வரலை, காலி சேர் இருந்தால் எடுத்துருங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க. காலி சேரு எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் காலியாகிவிட்டது. ஏன்னா நாங்கள் அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே கூட்டிட்டாங்க.
ம்.
அரசியல் நேரடியாக பேசுகிறார்களோ அதை எடுங்கன்னு சொன்னால் யாரும் பெரிதாக அரசியல் நேரடியாக பேசலை. எல்லாருமே அந்த கட்டுப்பாடுக்குள் இருந்தார்கள். யாரும் பெருசாக மாநில தலைவர் உட்பட அரசியல் பேசலை.
ம்.
இப்போ எங்கேயாவது இருந்து புடுங்கலாமா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போது இந்த காணொலி அவர்கள் கண்ணில் பட்டுவிட்டது. அவர்கள் சில கருத்துக்களை இந்து முன்னணி பரப்பியது, நாங்க சொல்லலை.
ம்.
இந்து முன்னணி அவர்களுக்கென்ற சில கொள்கைகளை அவர்கள் அங்கே இதை மாதிரி கோட்பாடுகள் இருந்தது, அதை எடுத்து நாங்கள் அவர்கள் கருத்து. அதை இந்து முன்னணியினர் அதிமுக விட எங்களுக்கு எதனால நாங்கள் போனோம் விவரமாக அது விளக்கம் கொடுத்து விட கூடும். இலங்கையில தமிழர்களை கொன்னுட்டாங்க, எமர்ஜென்சி போட்டாங்க, உங்க ஆட்சியை இரண்டு முறை கலைத்தது காங்கிரஸ் அரசு.
ம்.
அது கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. நீங்க காம்ப்ரமைஸ் ஆறீங்களா, நாங்க காம்ப்ரமைஸ் ஆறோங்க. அதிமுகவுக்கும் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கும் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
கொள்கையில் ஒற்றுமை தானே, இதுல என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கிறேன்.
சரி.
ஆக இது என்னன்னா தேடி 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 எதையாவது முருகன் மாநாடுல நம்ம எடுக்க முடியுமான்னு நினைச்சதுல இந்த காணொலி இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் உணர்ந்தவர்கள்.
ம்.
இவர்கள் சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நான் சொல்ல முடியும். இப்ப நீங்க அமித்ஷா திமுக அப்படின்னு சொன்னா அப்புறம் காங்கிரஸ் திமுகன்னு உங்களை சொல்லலாமா? காங்கிரஸ்க்கு எந்த விதத்துல காம்ப்ரமைஸ் ஆனீங்க அதை சொல்லட்டும்.
சரி. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல உங்களுக்கும் அதிமுகவுக்கு இடையில ஏதாவது குழப்பம் இருந்துகிட்டே இருக்கா? அதுல ஒரு தெளிவற்ற தன்மை இருக்கா?
குழப்பம் ஒன்று இல்லை, ஒரு தெளிவு குழப்பமே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
ம். ஆட்சி
ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க கிளையில.
அதிகாரத்தில் பங்குங்கிறது உங்களுடைய விருப்பம் இல்லையா?
இல்ல அது நான் எங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ அப்ப திருமாவளவனுக்கு அதிகாரத்துல பங்கு இல்லை, ஆசை இல்லையா? நான் இதே கேள்வியை
இல்லைங்க, அவர் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு ஒதுங்கிக்கிறாரு.
ஆஹ் சொல் இல்லை, நாங்களும் என்ன நாங்க உடனே நாங்க என்ன ஆசைப்பட்டு கேட்டுட்டேவா இருக்கோம்?
ம்.
மத்திய தலைமை என்ன சொல்லுதோ அதை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா திராவிட நாங்க வந்து தெளிவா இருக்கிறோங்க. தெளிவாம இல்லாம இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். சண்முகம் என்ன சொல்றாரு? நீங்க வாக்குறுதி எல்லாம் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்றீங்க, கணக்கு தப்புன்னு யார் சொல்றா? அவங்களோட கூட்டணி திமுக கூட்டணியில உள்ள கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. எங்களால கொடி கூட ஏற்ற முடியல, நான் கூட்டணி கட்சியா இருந்தா கூட எனக்கு அனுமதி கிடைக்க மாட்டேன்னு சொல்றது யாரு? திருமாவளவன். செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர்னு ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு பயந்து பயந்து அதை எடுக்க வேண்டிய சூ சூழ்நிலை இருக்கப்ப யார் அடிமை கூட்டணி? இனிமே அவங்க பிரச்சனை இனிமே தாங்க தெரியும். நான் என்ன கேட்குறேன், எங்ககிட்ட கூட்டணி ஆட்சியா ஆட்சியான்னு கேட்கும்போது அவங்க கூட்டணி ஆட்சி இல்லைன்னு என்ன சொல்ல முடியாது.
ம். ம்.
இனிமேதான் பிரச்சனை இருக்கு, வரும் நிச்சயமாக.
வரும்ன்றீங்க. ம்.
அவர்கள் கூட்டணியில் பங்கு கேட்பார்கள், ஆட்சியில் பங்கு கேட்பார்கள். இனிமேல் அவர்கள் திராவிட முன்னேற்ற நாங்கள் தெளிவாக இருக்கோம். எங்கள் அமித்ஷா என்ன எங்களுக்கு வழிகாட்டுகிறாரோ அந்த வழிகாட்டு அதான் இறுதி முடிவு.
அதுதான் இறுதி முடிவுன்றீங்க.
எங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு ஐம்பது சீட்ல போட்டியிட பாஜக இந்த முறை திட்டமிட்டு இருக்கிறது அப்படின்னு நிறைய தகவல்கள் வருது. ஏறக்குறைய உறுதியா?
இல்லை எல்லா இப்போ அதாவதுங்க எல்லோருக்குமே அவங்க கட்சி பலம் பெற வேண்டும் என்பது தான் ஆசைங்க.
ம். ம்.
இப்போ எனக்கும் என் கட்சி பலம், ஏன்னா நாங்கள் ஒன்றும் ஆசையில் வந்து குறைஞ்சதே கிடையாது. நான் என்ன சொல்ல போனால் எனக்கு இன்னும் அதிக ஆசை இருக்குது. இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த கட்சியில் நான் பணியாற்றி வருகிறேன், கடுமையாக உழைத்து வருகிறேன். என்னோட தியாகம்லாம் சாதாரண தியாகம் கிடையாது. பெரிய மருத்துவராக இருந்து அதை விட்டுட்டு வந்து இப்போ ஆளுநராக இருந்து எனக்கு எதுக்கு என் கட்சியை இங்கே வளர்க்கணும் அப்படின்றத என் கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதுதான்.
ம்.
ஆனால் யதார்த்தமான உண்மை என்று ஒன்று இருக்கிறது.
ம்.
அந்த யதார்த்தமான உண்மையில் இன்னைக்கு கூட்டணி இருந்தா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக நின்று ஜெயிக்கல, அவங்க அந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
கூட்டணியோட தான் தந்துச்சாங்க.
அப்போ எல்லாருக்கும் அவங்களுக்கு இருக்கிற பலம் மாதிரி தான் கூட்டணி.
ம்.
ஏன்னா வாக்குகள் சிதறாமல் இருப்பது தான் கூட்டணி, சிந்தனை சிதறாமல் இருப்பது தான் கூட்டணி.
ம். ம்.
ஆக அந்த சிந்தனையும் வாக்குகளும் சிதறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் நான் வந்து மிக துணிச்சலாகவே சொன்னேன். பாராளுமன்ற உறுப்பினர்களில் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி திமுகவின் வெற்றி இல்லை, எதிர்க்கட்சிகளின் பிரிவு தான் திமுகவின் வெற்றியாக இருந்தது.
ம்.
அதனால்தான் நான் எதிர்க்கட்சிகளை பற்றி சொல்லும் பொழுது உறுதியாக இருக்க போறீர்களா உதிர்ந்து இருக்க போறீர்களான்னு கேட்டேன்.
ம்.
ஆக உறுதியாக இருக்க போகிறோம் என்பதை தான் இப்போ ஒவ்வொருத்தராக முடிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முதன்மையாக நாங்கள் வந்து அதிமுகவும் பாஜகவும் அதிகாரப்பூர்வமாக கூட்டணியை அறிவித்திருக்கிறோம்.
வேற யாரும் வரலையே. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கு என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்.
வரலன்னு எப்படி சொல்லுவோம்?
தேமுதிக நாங்க இப்ப எந்த கூட்டணியிலும் இல்ல, ஜனவரி மாசம் கடலூர்ல நடக்கக்கூடிய மாநாட்டில் தான் அறிவிப்போம்னு சொல்றாங்க. இப்போதைக்கு திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வல்லமையோடு இருக்கீங்களா? அதிகாரப்பூர்வமா இப்ப நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, திரு ஜி கே வாசன் இருக்கிறார். வேற இந்த கூட்டணியை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கான சாத்தியங்கள் என்ன இருக்கு?
ஏன் ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? தேர்தல் ஏப்ரல்ல தானே வரப்போகுது, மேல தானே வரப்போகுது.
ம்.
ஜனவரியில முடிவு செய்தா போதாதான்? அவங்கவுங்க கட்சியில இல்லை, யாரும் எல் யார் வேணுமாலும் வரலாம்.
vijay வருவாருன்னு எதுவும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ம்.
அது விஜயத்தை ஏற்படுத்துவதற்கு யார் வேணுமாலும் வரலாம், ஜெயத்தை ஏற்படுத்துவதற்கு யார் வேணுமாலும் வரலாம்.
ம்.
ஆனால் வருங்காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மோசமான தன்மையை பார்த்து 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 எதிர்க்கட்சிகள் நாமெல்லாம் இணைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்கு வர வேண்டும், வருவார்கள்.
ம். ம்.
இங்கே நம்ம வந்து பிரிவினை பேசி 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 மத்திய அரசு சண்டை போட்டு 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 நமக்குள்ள வளர்ச்சியை நாம் பெறாமல் இருந்து விடுகிறோமோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு என்னதான் நீங்க சொன்னாலும் உடனே எப்ப பார்த்தாலும் மற்ற மாநிலத்தோட நான் நல்லா இருக்கேன், மற்ற மாநிலத்தோட நான் உயர்ந்திருக்கேன், படிப்புல இன்னைக்கு உயர்ந்திருக்கிறதுக்கு அன்னைக்கே மரியாதைக்குரிய காமராஜர் விதையிட்டுட்டாருங்க.
ம். ம்.
இன்னைக்கு நீங்க காலை உணவுனால தான் கொஞ்ச நாள் காலை உணவு போட்ட உடனே எல்லோருக்கும் புரோட்டீன் அதிகரிச்சு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே காலை மதிய உணவை தந்த காமராஜர் நம்ம கடவுளாக கும்பிட வேணாமா?
நிச்சயமா அவர் பெருந்தலைவர் காமராஜரையும் சேர்த்து தான் சொல்றாங்க. அவரையும் திராவிட மாடலின் முன்னோடிங்கிற அளவுல சொல்லிக்கிறாங்கல்ல.
<laughs> ஆகா ஆகா காமராஜர் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு கொஞ்சம் பழைய அதுதான் பிரச்சனை. என்ன தெரியுமா, இப்போ நாங்கள் எடுத்து வைக்க வேண்டியவனா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஒரு பசுந்தோலை போர்த்தி கொண்டு ஒரு இருபது வயதிற்கு முற்பட்ட இளைஞருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு மோசமான அரசியல் செய்ததுன்னு பல பேருக்கு தெரியாதுங்க. ஓகே, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். தேசிய என்இபி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஐம்பத்தி நாலு யூனிவர்சிட்டிஸ் உலக ரேங்க்குக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது நீங்கள் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றாததுனால் மற்ற மாநிலங்கள் முன்னேறிவிடும்.
ம்.
நீங்கள் நான் முன்னேறிட்டேன் முன்னேறிட்டேன் முன்னேறிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பின்தங்கி போய்விடக்கூடாது. எனது குழந்தைகளை பற்றி நான் கவலைப்படுகிறேன், மாணவ மாணவர்களை பற்றி கவலைப்படுகிறேன். இவங்க சொல்லி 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 இவங்க குடும்பத்தை வளர்த்தி விடுவார்கள். இவர்கள் குடும்பம் என்னெல்லாம் கற்றுக்கணுமோ கற்றுக்குவாங்க. ஆனால் மாணவர்களை அப்படியே அழுத்தி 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 வைத்துக்கொண்டு இவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு நம் அதாவது கலைஞர் ஒரு க வரிசு வசனம் எழுதினதை நான் பார்த்தேன். அறியாமை இவர்கள் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு சொத்து.
ம்.
இவர்கள் அறிந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால் நம்ம தோல்வி அடைந்து விடுவோம். ஆக அவர்களை அறியாதவர்களாக அப்படியே வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கு.
ம். ம். ரைட். திமுக ஆட்சியின் அவலங்கள் இதை நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா இதனை இப்போது முழுமையா உணர்ந்து ரெண்டு பேர் இருக்கிறீங்க. மத்தவங்க ஏன் வரல? நீங்க சொல்லக்கூடிய அந்த பாதகத்தை, பாதிப்புகளை, விளைவுகளை அவங்க உணராம இருக்கிறாங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை மற்றவங்களை ஏன் வரலன்னு நீங்கள் எப்படி நினைக்க வேண்டிய? இல்லை அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்களா?
ம்.
அவங்கவுங்க கட்சிக்கு என்று ஒரு வழி வழிமுறை இருக்கும்.
ம்.
திமுக ஏற்கனவே அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த கூட்டணியை பயணித்து கொண்டு வருகிறார்கள்.
பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ம்.
ஆனா இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனையே இல்லைன்னு சொல்லவே முடியாது.
இல்ல இருக்கு. சில சமயம் கூடுதல் தொகுதிகள், நிர்வாகம் சார்ந்து விமர்சனம் வருது.
அதுதான் சொல்றேன். அதாவது எங்களது வெளியாக தெரிகிறது, அவர்கள் வெளியாக தெரியவில்லை.
ம்.
அதாவது இது இது வந்து புண் வந்து வெளியே தெரியுது, அங்க புண் வெளியே திரும்ப ரணமாக உள்ளே இருந்து கொண்டு இருக்கிறது.
ம். சமீபத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நீங்க வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. மறைமுகமா அவரை எப்படியாவது கூட்டணிக்கு வர வச்சிடணும் அப்படிங்கிற முனைப்புகள், முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கா? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அது வந்து நான் வந்து எப்பவுமே நான் ஒரு எழுத்துலேயும் சரி பேச்சுலேயும் சரி சில பாணிகளை கையாள்பவர்கள். எனக்கு வந்து அடுக்குமொழி அதெல்லாம் பிடிக்கும். நான் சினிமா பார்க்கலனாலும் கேட்டேன், சினிமா வச்சு அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லாமல். ஏன்னா ஒரு ஒரு சகோதரி ஒரு தம்பி அவ்வளவுதான். ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்டேன் நான்.
ம்.
திரைப்பட நடிகராக இருக்கும்போது அவருக்கு நான் வாழ்த்தெல்லாம் சொன்னதில்லை. ஏன்னா நான் வந்து என்னோட துறை வேறு, அவரோட துறை வேறு. என் துறைக்கு என்று வந்த பின்பு நான் மாட்டி எல்லாருக்கும் நான் கலைஞரில் ஆரம்பிக்க எல்லாம் ஆரம்பித்தேன்.
இல்ல எல்லாருக்குமே நீங்க வாழ்த்து சொல்றீங்க.
ஆக அந்த வாழ்த்துல நான் கடைசியில் சொன்னேன், என்னோட விருப்பத்தையும் தெரிவித்தேன். அதில் ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை.
ம்.
தீய சக்திக்கு எதிராக நல்லவை நடப்பதற்கு உறுதுணையாக இருங்கள் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, திமுகவும் பாஜகவும் தான் எங்க எதிரி, திமுக பாஜக இல்லாத கூட்டணியில் இணைவோம்ன்றாங்க. அப்ப அவங்க அப்படியான ஒரு தெளிவான முடிவுல இருக்கும்போது பாஜக தான் ஒரு டெஸ்பரேஷன்ல இருக்கா, vijay வரணும் வரணும்னு.
இல்லை, யாரோட யாரோட முடிவும் யாரோட முடிவும் எலெக்ஷன் வரைக்கும் தெளிவான முடிவு கிடையாதுங்க.
ம்.
இப்பொழுது தெளிவான முடிவாக இருக்கலாம், பின்பு அது தேவையான முடிவாக இருக்கலாம், எல்லாமே மாறலாம்.
ம். ம். ம்.
அதனால் இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது.
சரி.
காலம் சில முடிவுகளுக்கு பதில் சொல்லும்.
ம். இப்ப vijay உங்க கூட்டணிக்கு வந்தா அவருக்கு என்ன விதமான பாசிட்டிவ் அம்சங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் வந்து எதிர்கட்சிகளின் ஓட்டு எதுவுமே சிதறக்கூடாது என்று நினைக்கிறேன்.
ம். இல்ல, அது நீங்க நினைக்கிறீங்க. அவருக்கு என்ன பாசிட்டிவான அம்சங்கள் இருக்கும்?
இல்லை, அவருக்கு அவருக்கு இப்போ இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லா கருத்து கணிப்புகளும் ஓரளவுக்கு பத்து சதவீதம் வாக்குகள் இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
ம்.
நான் இளைஞர்களிடம் அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, பெண்களிடம் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது.
ம்.
ஸோ அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அது வீணாகி போய்விடக்கூடாது. அவை எல்லாமே இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பது. அதனால அவர் என்னதான் கொள்கை எதிர்கூட்டணின்னு சொன்னா கூட அவர் நேரடி கூட்டணி, நேரடி எதிரி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்கிறார்.
ம்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நேரடியாக மாநில கட்சி கிடையாது பிஜேபி. பிஜேபியை நேரடியாக எதிர்க்கிறதுக்கு அர்த்தமும் இருக்க இருக்க போறதில்லை அவருக்கு.
ம்.
ஆக நேரடியாக நீங்கள் எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் இன்னும் உங்களோட எதிர்ப்பை தீவிரப்படுத்தினால், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அஜெண்டா வந்து தேசிய கொள்கையோ எதுவுமே கிடையாது, திமுகவை தோற்கடிக்கிறோமா இல்லையா?
ம். ம்.
ஆக அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ராஜாஜிக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் கூட கொள்கை வேறு ஈடுபாடு கிடையாது, முரண்பாடு.
வானவில் கூட்டணின்னு சொன்னாங்க அந்த காலகட்டத்துல. ம்.
ஆக அந்த மாதிரி வானவில் கூட்டணி வந்ததுன்னா வானவில் வரும்பொழுது சூரியன் மறைந்து போகும் இல்லையா? அதனால சூரியனை மறைப்பிப்பதற்கு வானவில் வரட்டும்.
ம்.
வானவில் வந்தாலே மழை வரும், மழை வந்தால் குளங்கள் நிறையும், குளங்கள் நிறைந்தால் தாமரை மலரும். தாமரை வந்து தனியா மலராது, வட்டை இலையோடு மலரும், இல்லை இரட்டை இலையோடு மலரும். அதனால இலையோடு மலர்வதற்கு காத்திருக்கிறோம்.